இதுல வேற பேர் இருக்குங்களா?
செம்பொன்பள்ளி. இப்போ இவங்கெல்லாம் தலையாத்திரையே புராணமே கேட்கலையா? அம்மா, சம்பந்தர் ஒன்று, அப்பர் இது ரெண்டு இருக்குது.
சரிங்க, ரெண்டுமே
இல்லை, ஒன்றே ஒரே ஒரு பதிகம் மட்டும்தான் லேட்டாச்சு. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்ட ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. இந்த திருத்தலமானது திருச்செம்பொன் பள்ளி, செம்பொனார் கோயில் என்று போற்றப்படக்கூடியது. இந்த தலமானது தீர்த்தம் வீரபத்திரர் தீர்த்தம், தலம் திருச்செம்பொன்பள்ளி, மூர்த்தம் சொர்ணபுரீஸ்வரர், இறைவி மருவார் குழலி அம்மை, பதிகம் திருஞான சம்பந்தர், நாவுக்கரச பெருமான். 3 பதிகம் மொத்தம் பாடியிருக்கிறாங்க. இது வந்து 12 சூரியர்களால் போற்றப்பட்ட தலம். 12 சூரியர்களால் போற்றப்பட்ட தலம். லக்ஷ்மி, முருகன், மிருது, பிதுரு சக்கரவர்த்தி, ஸ்வர்ண ரோமன் பூசித்த திருப்பரியலூர் தச்சன் வேள்வி. அடுத்து நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலம் திருப்பரியலூர். இந்த தலங்கள் எல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. அந்த திருப்பரியலூரில் தச்சன் யாகம் செய்கிறான். அந்த யாகத்தை வீரபத்திரனை வைத்து சுவாமி என்ன பண்றாங்க, அந்த யாகத்தை அளிக்கிறார். அப்படிப்பட்ட வீரபத்திரன் திரு அவதாரம் செய்த தலம் இந்த தலம். இதை தான் விரும்பி சிவலிங்கத்தை திருமேனியாக கொண்டு அருளுகிறார் சிவபெருமான். இங்கே சிவபெருமான் விரும்பி சிவலிங்கத்தை கொண்டு அருளுகிறார். அதே போல் இங்கே வரக்கூடியவங்களுக்கு வினை நீக்கம் பெறும். காலையில் வந்து ஒருத்தர் கேட்டாங்க, நீங்கள் எங்கே போனாலும் வினை வினை வினைன்னு சொல்றீங்களே, இது எங்கே இருக்குது அப்படின்னு. இதுக்கு நாளை காலையில் விளக்கம் சொல்கிறேன் அவங்களுக்கு. அறையார் புனலோடு அயிலும் வருமுன்னி சிறையார் செம்பொன்பள்ளி மேவிய கரையார் கடைத்து ஈசன் கடல்களை நிறையால் வணங்க நெல்லா வினைகளே என்பது அப்பர் பெருமானுடைய குறுந்தொகையில் சொல்லப்படுகிறது. அந்த அளவிலே இந்த பதிகத்தை பாராயணம் செய்து இறை வழிபாடு செய்து நாம் அடுத்து திருப்பரியலூர் தச்சன் வேள்வி செய்த அந்த தலத்துக்கு செல்ல இருக்கிறோம். விரைவாக முடிச்சிடுவாங்க. திருச்சிற்றம்பலம்.
உடல் வலிமை எல்லாம் தந்து வாழ்நாள் பூராவும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். உங்கள் பொன்னார் திருவடிகளை வேண்டி வணங்கிக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம். ஐயன்.
உடல் வலிமை.
பலவிருட்சம் பலாமரம். சிவசிவ என் பெருமான் நாட்டவர்க்கும்
ம்.
நம சிவாய பெருமானே. வில்வ மரலிங்கமே போற்றி போற்றி. வில்வ மரலிங்கமே போற்றி போற்றி. சாமி பாருங்க.
ஐயரை பார்த்தா எங்கள் அப்பா மாதிரியே இருக்காருண்ணா. அப்படிதான் தாடி வச்சுட்டு அப்படியே தான் இருப்பார். இவரை மாதிரியே தான் இருப்பார்.
ம்.